93 ஆண்டுகால உள்நாட்டு இறைவரி திணைக்கள வரலாற்றில் 2203 பில்லியன் ரூபா அதிகபட்ச வருவாயை ஈட்ட உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தினால் முடிந்துள்ளதாகவும், இது இந்த ஆண்டு வருவாய் இலக்கை விட 33 பில்லியன் ரூபா மேலதிக வருவாய் சேகரிப்பு எனவும், கடந்த ஆண்டில் ஈட்டப்பட்ட வருவாயுடன் ஒப்பிடும்போது இது 15% அதிகரிப்பாகும் என்று உள்நாட்டு இறைவரி திணைக்கள பணிப்பாளர் நாயகம் ருக்தேவி பெர்னாண்டோ தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று செவ்வாய்க்கிழமை காலை திணைக்களத்தின் கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது உள்நாட்டு இறைவரி திணைக்கள பணிப்பாளர் நாயகம் மேற்கண்டவாறு தெரிவித்தார். உள்நாட்டு இறைவரி திணைக்கள வரலாற்றில் முதன் முறையாக ஜனாதிபதி ஒருவர் திணைக்களத்திற்கு வருகை தந்திருந்ததை குறிக்கும் வகையில் இன்று காலை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க திணைக்களத்திற்கு சென்று ஊழியர்களை சந்தித்தார். 2025ஆம் ஆண்டில் அடைந்த முன்னேற்றம் மற்றும் 2026ஆம் ஆண்டிற்கான புதிய திட்டங்கள் குறித்து அவர் ஆராய்ந்ததோடு பணிப்பாளர்களுடனான சந்திப்பிலும் இணைந்து கொண்டார். அரசாங்கம் எதிர்பார்த்ததை விட அதிக வருவாயை பெற்றுத் தந்தமைக்காக உள்நாட்டு இறைவரி திணைக்கள அனைத்து ஊழியர்களுக்கும் நன்றியை தெரிவித்த ஜனாதிபதி அதே இலக்கை நோக்கி தொடர்ந்து பணியாற்றி நாட்டிற்கு தேவையான பொருளாதார மாற்றத்தை அடைவதற்கு அர்ப்பணிக்குமாறு அனைவரிடமும் கோரிக்கை விடுத்தார். தொழில் அமைச்சர் மற்றும் நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் நிசாந்த ஜெயவீர, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமாநாயக்க மற்றும் உள்நாட்டு இறைவரி திணைக்கள பணிப்பாளர் நாயகம் ருக்தேவி பெர்னாண்டோ உள்ளிட்ட சிரேஷ்ட அதிகாரிகள் மற்றும் பணிப்பாளர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.